ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அருகே இருக்க தென்கு மரகடா அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு தினமும் ரெண்டு அரசு பேருந்து இயக்கிட்டு வராங்களாம். அந்த வகையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை பேருந்துல பயணம் பண்ணும்போது ஒரு சோதனை சாவடி கிட்ட மூன்று காட்டு யானைகள் வழிமறிச்சிருக்கான். பேருந்தை பார்த்து மூன்று காட்டு யானைகளும் ஓடி வந்ததுனால அந்த பேருந்துல பயணம் பண்ண பயணிகள் எல்லாருமே பயத்துல உறைந்து போயிருக்காங்க. இந்த விஷயத்த அங்கிருந்த யாரோ வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல விட்டுருக்காங்க. இப்போ அந்த வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல. ஏ ஒன்றில் ஒன்றில் நீ குன்று நீ குன்று கமன் குன்று. அட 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 அட.
அண்ணா இங்க பாருண்ணா, கொஞ்சம் போஸ்ட் பண்ணா. வெரி குட். வா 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 பாப்பா வா. எங்க மாடா பஸ் பாத்துக்கோங்க.
ஏங்க அஞ்சு ஏங்க நான் போரி பரவாயில்ல.
வா. ஏன் அவ்வளவுதானா? போறீங்க? ஏன் டைம் ஆகி போச்சுடா. இங்கே வந்து அரை மணி நேரம் பண்ணிடுவீங்க.
ஏ சத்தம் போட வரா. அவன் எல்லாம் வரணும் ரஞ்சிக்கு போட வண்டியில எல்லாம் கை போட. ஏன்டா
ஆட்டோமேட்டிக்
கிளாஸ் எடுத்த?
ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடுச்சு.
அது ஏன் வீடியோ எடுத்தாதான் வீடியோ மட்டும் எடு, கிளாஸ் அடிக்காத.
ಹೋಯ್ತಾ ಕುಂಜೆ ಎತ್ತೆ ಮಡಕುಂಜೆ ಎತ್ತಾನ್ ನೋಡು. ಹೋಯ್ತು.